Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை தை மாதத்தில் சஷ்டி திதியானது வந்திருக்கு. தையில் வரக்கூடிய சஷ்டியானது ரொம்ப அபூர்வமான சக்தி வாய்ந்த சஷ்டியாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த சஷ்டியில் முருக வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். முருக வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கடைசியாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, பண கஷ்டம் தீர முருகனுக்கு ஒரு ரூபாய் பரிகாரம் வந்து நாளை நாள் பண்ணலாம். இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் நாளை நாள் எப்படி பண்ணும், என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கரெக்டாக பயன்பெறுங்க. வாங்க, ஒரு ரூபாய் பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முருகா என்ற வார்த்தையை சொன்னால் உருகாத உள்ளம் உண்டா? எல்லாருமே உருகிடுவோம். முருகன் என்ற வார்த்தையை சொன்னால் உள்ளம் உருகும் என்று நம்ம கண்டிப்பாக உணர்ந்து இருப்போம். அழகனே முருகன் பாடல்களெல்லாம் நம்ம பாடினால் முருகனது உள்ளமே வந்து உருகும். வெறும் கையோடு சென்று முருகனுக்கு பிடித்த பாடலை பாடி நாம் வரங்களை கேட்டாவே வரங்களை வாரி வாரி கொடுத்துடுவாரு அந்த முருகப்பெருமான். நீங்கள் கேட்ட வரம் கேட்காத வரத்தை கூட அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கை நிறைய வாரி வாரி வழங்குவார். அவர் அழகன் என்று சொன்னாவே அவருக்கு அவ்வளோ மனசு குளிர்ந்து போகும். அதனால் நமக்கு எல்லா வரங்களையுமே வந்து கொடுப்பாரு. அப்படி இருக்கக்கூடிய முருகனை ஒரு ரூபாயை காணிக்கையாக வைத்து இந்த ஒரு பாடலை பாடி உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகன் பாதத்தில் வைத்தால், நம்பிக்கையோடு வேண்டுதல் வைத்தால் நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு எளிமையான முருகர் வழிபாடு இந்த வழிபாடு, ஒரு எளிமையான முருகல் பாடல் இந்த பாடல். ஸோ இது என்ன பாடல், என்ன ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மறக்காமல் நாளை நாள் பண்ணுங்க. செல்வ வளம் தரக்கூடிய முருகன் வழிபாடு இந்த வழிபாடு. இதை செய்யறதுனால நம்ம தலையெழுத்து நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது சிவபெருமானுக்கு பயன்படுத்துகிறோம்ல வில்வ அர்ச்சனை, அந்த வில்வ இலையை தான் வந்து நாளை நாள் பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளும். அந்த வில்வ இலை ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைத்து விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் வந்து நாளைய தை சஷ்டியில் செய்யணும். ஒரே ஒரு வில்வ இலையை பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளணும். அந்த ஒரே ஒரு வில்வ இலையில வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடணும். வைத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் முருகர் திருவுருவ படம் இருக்கும் அல்லவா, அந்த படத்திற்கு முன்பாக அந்த இலையையும் ஒரு ரூபாயையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்திடணும். வைத்ததுக்கு பிறகு முருகா என்னுடைய மன கஷ்டத்தை தீர்த்து வைப்பா, கடன் சுமையை குறுத்து வைப்பா, அதாவது கடன் சுமையை குறைத்து வைப்பா, வட்டி கட்ட முடியவில்லை, புத்தி தடுமாறி கடன் வாங்கிவிட்டேன், நஷ்டமாகுது, இப்போது இந்த நஷ்டத்திலிருந்து எப்படியாவது என்னை விடுவித்து விடு, இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நம்பிக்கையோடு உள்ளம் உருகி வேண்டிக் கொள்ளுங்க. செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால், யாரையாவது ஏமாற்றி இருந்தால், தவறான பாதையில் சென்று பணம் சம்பாதித்திருந்தால் அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அதற்கான பிராய்ச்சித்தத்தை இந்த பரிகாரம் மூலியமா தேடிக்கொள்றேன்னு சொல்லி முருகன்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. இந்த வேண்டுதல் எல்லாமே வைத்ததுக்கு பின்னாடி முருகன் முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு இந்த ஒரு பாடலை அப்படியே பாடுங்க. முருகன் வந்து உங்களுக்கு மனம் இலகி உருகி நீங்கள் செய்த தவறை எல்லாம் மன்னித்து உங்களுக்கான பிராயச்சித்தத்தை தந்து விடுவார். அறிந்து தவறு செய்யக்கூடாது. அறிந்து தவறு செய்துவிட்டு முருகனிடம் மன்னிப்பு கேட்கக்கூடாது. எல்லாம் அந்த முருகனுக்கு தெரியும். ஆகவே முருகனை ஏமாற்ற மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். முருகன் உள்ளம் உருக நம்மளுடைய உள்ளம் உருகி இதை தான் பாட வேண்டிய பாடல் வரிகள். இதுதான் வந்து பாடணும். அஞ்சு முகம் தேன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்ச மாறில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கேன் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஊதுவார் முன் அப்படிங்கிற இந்த பாடலை வந்து பாடணும். இவ்வளவு தாங்க எளிமையான இந்த பாடல் வரிகளை படிங்க. அந்த முருகனுடைய பாதங்கள் உங்கள் கண்களுக்கு தெரியும். உங்களுடைய மனதில் அச்சம் என்று சொல்லப்படக்கூடிய பயம் வரும்போது ஆறுமுகம் தோன்றும். தேவையில்லாத குழப்பங்கள் வரும்போது வேல் வந்து உங்கள் கண் முன் நின்று அந்த குழப்பத்திற்கான தீர்வினை கொடுக்கும். வாழ்வில் வெளிச்சம் பிறக்கும், இருள் நீங்கும். இவ்வளவுதான் முருக வழிபாடு. முருகன் பாதத்தில் வைத்த அந்த ஒரு ரூபாவை நீங்கள் இந்த பாடலாக பாடி பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி பேக்கெட்டில் வைத்து கொண்டால் நிறைய பணம் சேரும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் பண்ண சொல்கிறியே, நாளைய நாள் அவ்வளோ என்ன சிறப்பான நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ரொம்ப சிறப்பான நாள் தான். நாளை நாள் தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி சிறப்பான பலனை பெற முருகனை இப்படியே வழிபாடு வந்து செய்யுங்க. இப்போ நான் வந்து வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆறு விதமான சக்திகளை கொண்டவராக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயம். முருகப்பெருமான் வழிபாட்டை தினமும் மேற்கொள்வது சிறந்தது தான் என்றாலும் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை போன்ற தினங்களில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் தை மாத வளர்பிறை சஷ்டி தினமான நாளை நாள் முருகப்பெருமானை இவ்வாறு விரதமிருந்து வழிபட்டால் மிக சிறப்பான பலன்களை பெறலாம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. தை மாத வளர்பிறையில சஷ்டி தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. அப்புறம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு வாசனை மிக்க மலர்களை சாத்தி தீபங்கள் ஏற்றுங்க. கேசரி இல்லைனா ஏதேனும் இனிப்பை நெய்வேத்தியம் செய்து முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இந்த மாதிரி மந்திர பாடல்களை துதித்து முருகப்பெருமானை தியானம் பண்ணுங்க. அவரை நாளை நாள் வணங்குங்க. வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று ஐஸ்வர்ய பெருக செய்வதற்கான வழிகள் மற்றும் நிறையவே உங்களுக்கு தெரிய வரும். நாளை தினம் மூன்று வேளையும் உணவு எதுவும் உண்ணாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிங்க. உண்ணாவிரதத்தோடு நாளை நாள் மௌன விரதம் சேர்ந்து அனுஷ்டிங்கன்னா பல நன்மைகள் ஏற்படும். இது நாளை நாள் மாலை வரையும் பண்ணி மாலையில் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு செல்லணும். முருகப்பெருமானை அங்கு வணங்கணும். மேலும் நவக்கிரக சந்ததியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபங்கள் ஏற்றி வணங்கணும். பின்பு வீடு திரும்பணும். அப்புறம் பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி உங்களுடைய சஷ்டி விரதத்தை முடித்து அவருக்கு வைக்கப்பட்ட நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிங்க. ஸோ இதுதாங்க நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறவங்க பண்ணணும். விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பரிகாரம் மட்டும் செய்யுங்க. அந்த ஒரு ரூபாய் பரிகாரம். நாளை நாள் இந்த விரதம் இருந்தீங்கன்னா இதற்கு சில பலன்கள் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை வந்து நீங்கும். தொழில் வியாபாரங்களில் லாபமானது பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் வந்து ஒழிவாங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஸோ இந்த மாதிரியான சில இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ரூபாய் பரிகாரம் மட்டும் பண்ணால் போதுமான்னு கேட்டிங்கன்னா போதும் தான். இருந்தாலும் நமக்கு தோஷம் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் அந்த தோஷத்தை சமாளிப்பதற்கு முருகனுக்காக நாம் நம்ம உடலை வருத்தி இந்த மாதிரி விரதம் வந்து இருக்கணும். அது இருந்து நாம் பண்ணால் நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதனால் விரதம் இருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ நாளைய தை சஷ்டியுடைய சிறப்பு இதுதாங்க.
ஆக்சுவலி தை சஷ்டியில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் சில முக்கியமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை எரிக்கக்கூடிய பரிகாரம். அதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அவங்களும் பண்ணி முருகனுடைய அருளை வந்து பெறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான தாள்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.